தாமரை எழுதிய உன்னை மட்டும் உயிர் தொட அனுமதிப்பேன். அனுமதி பதினைந்து. இன்று மால் கட்டுவதற்காக வினய் குப்தா மதுரையில் எங்கிருந்தும் எளிதாக வந்துவிடக்கூடிய இடமாக மக்கள் நெருக்கமும் வீடுகளும் குறைவாகவே இருக்கும் புதூரில் சமதளமான நிலமாக கிட்டத்தட்ட அறுபதாயிரம் சதுர அடிகளை வளைத்து போட்டு இருந்தார். நூறடி சாலை ஒன்றின் ஒரு புறமாக இரு பெரிய வீதிகளை இணைக்கும் இடத்தில் அப்பெரிய நிலம் இருந்தது. கட்டுமான வேலைகளுக்கு பெரிய வசதிகளை கொடுத்தது. வாகனங்கள் நிறுத்துவது, பொருட்கள் ஏற்றி இறக்குவது எளிதாக இருந்தது. சிவேஷ் மதிவதனா மாலாவை அழைத்து கொண்டு அங்கே நுழைந்த நேரத்தில் சைட்டில் வேலை நடக்காத காரணத்தால் அவர்களின் கம்பெனி வேலையாட்கள் யாரும் இல்லை. பாதுகாப்பிற்கு எப்போது இருக்கும் ஆட்களும் மற்றும் அங்கேயே தங்கி வேலை செய்து கொண்டிருந்த வட இந்திய தொழிலாளர்கள் சிலரும் இருந்தனர். எப்போதும் சிவேஷ் வருவதற்கு முன் அங்கே வந்து நிற்கும் ஜேவர்மனின் உதவியாளன் சூரஜ் கூட அன்று கண்ணில் படவில்லை. சாலையை ஒட்டிய இடத்தில் பத்துக்கு பத்து அடி அளவில் தற்காலிக கூரை சுவர்கள் கொண்டு ஒரு அலுவலக அறை அமைக்கப்பட்டு இருந்தது. அமர்வதற்கான சில நாற்காலிகளும் மேசைகளும் கிடந்தன. இரண்டு கணிப்பொறிகள் கூட இருந்தன. அதில் ஒரு கணிப்பொறியில் அமர்ந்து வேலை செய்து கொண்டிருந்த கண்காணிப்பாளரிடம் சூரஜ் எங்கே என்று சிவேஷ் கேட்க, ஒரு ஃபோன் அழைப்பு வந்ததாகவும் பேசிக்கொண்டே வெளியே சென்றதாகவும் கூறினார். தொழில் துறை அதிகாரிகள் இன்னும் சற்று நேரத்தில் வரக்கூடும் என சொல்லிய சிவேஷ் தான் உள்ளே இறங்கி செல்லப்போவதாகவும் சூரஜ் வந்ததும் தனக்கு அழைக்கச் சொல்லிவிட்டு தங்கள் வாகனத்தை நோக்கி சென்றான். நிலத்தின் இடது பக்கத்தில் ஒரு அறுபது அடி சாலை இருந்தது. அதன் வழியாகத்தான் தோண்டும் இயந்திர வாகனம், மண்ணெடுத்துச் செல்லும் வாகனம் போன்றவை செல்ல வேண்டும். பிரதான சாலையில் அவை போக்குவரத்து இடைஞ்சலை ஏற்படுத்திவிடக்கூடாது என்று ஜெயவர்மனின் அறிவுரைப்படி அந்த சாலை வழியாக சென்று சில மீட்டர் தொலைவில் நிலத்திற்குள் இறங்கிச் செல்ல சரிவுப்பாதை அமைக்கப்பட்டு இருந்தது. அலுவலக அறையிலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பது அடி ஆழத்தில் இருந்த நிலத்திற்கு செல்ல சுழல் படிக்கட்டு ஒன்றும் கயிறு மற்றும் கட்டைகள் கொண்டு அமைக்கப்பட்ட ஏணி ஒன்றும் இருந்தன. சிவேஷ் எப்போதும் அதில்தான் இறங்கிச் செல்வான். மதிவதனா மாலா இருவரும் அவற்றை பார்த்தால் இதன் வழியாகத்தான் இறங்கப் போகிறோம் என்று கிளம்பி விடுவார்கள் என்று பயந்த சிவேஷ் அவர்களை அந்த இடத்திற்கே அழைத்து வராமல் வாகனத்தில் அமர்த்தி வைத்திருந்தான். தனது வழக்கமான அலுவல்களை முடித்தவன் வேகமாகச் சென்று தனது வாகனத்தை கிளப்பி பக்கச்சாலைக்கு திருப்பினான். நிலத்தின் உள்ளே சில ஜேசிபி இயந்திரங்களும் மண்ணை வாரி கொட்டுவதற்கு பாறைகளை நகர்த்த கிரேன் வசதியுடன் கூடிய வாகனமும் நின்று கொண்டிருந்தன. காரை அறுபது அடி சாலையில் நிறுத்தியவன் முன்னே நடக்க பின்னே இரு பெண்களும் மிகுந்த ஆர்வத்துடன் இறங்கி அவனையும் தாண்டி சென்றனர். இயந்திரங்கள் மற்றும் ஆட்கள் கொண்டு சுத்தப்படுத்தப்பட்ட நிலத்தில் ஒரு ஓரத்தில் கருங்கற்களால் ஆன தூண்களை கொண்ட மண்டபம் ஒன்று சிதிலமடைந்த நிலையில் இருந்தது. ஆறு தூண்களில் நான்கு தூண்கள் மட்டுமே உடையாமல் நிற்க மற்றவை லேசாக விரிசல் விட்டும் ஒரு தூண் சாய்ந்த நிலையிலும் இருந்தது. தூண்களில் சிற்ப வேலைப்பாடுகள் மண்ணால் மூடப்பட்டு இருந்தாலும் அதிலிருந்த வடிவங்கள் ஓரளவு கண்ணிற்கு புலப்படவனவாகவே இருந்தன.
யாழி, யானை, மயில், அன்னம் போன்ற சிறு சிற்பங்கள் ஒவ்வொரு தூணின் கீழ்ப்பகுதியில் இருந்தன. அந்த மண்டபத்தை கண்டது மாலாவின் மனதில் ஏதோ மிகவும் பிடித்தமான இடத்திற்கு வந்த இதம் தோன்ற கணவனை திரும்பி பார்த்தவள் அவனின் கையையும் பற்றி இழுத்து கொண்டு மண்டபத்தின் படிகள் போன்ற அமைப்பு தென்பட்ட இடத்திற்கு அருகில் சென்றாள். அவர்களை பார்த்த மதிவதனாவின் இதழ்களில் சிறு முறுவல் தோன்ற அவர்கள் செல்லும் பக்கம் செல்லாமல் எதிர்ப்புறமாக சென்றாள். தூண்களின் வேலைப்பாட்டை உற்று நோக்கியே ரசித்தவாறே வந்தவள் ஒரு தூணில் தென்பட்ட செவ்வந்தி மலர் போன்ற அடுக்கு அடுக்காக விரியும் மலர் போன்ற உருவம் கண்டு அதனை தடவி பார்த்து ரசித்தாள். சிவேஷ் அலுவலக அறையிலிருந்து கிளம்பிச் சென்ற சில மணி துளிகளில் நூறடி சாலையில் ஜெயவர்மனின் கருப்பு நிற பிஎம்டபிள்யூ வாகனம் வந்து நிற்க அதில் ஓட்டுநர் இருக்கையிலிருந்து இறங்கினான் ஜெயவர்மன். அவனுடனே வந்திருந்த மால் ஓனரான வினய் குப்தாவும் உதவியாளன் சூரஜும் கூட இறங்கி வர தன் வழக்கமான வேக நடையுடன் அலுவலக அறைக்குள் நுழைந்தான். அங்கிருந்த கண்காணிப்பாளர் அனைவரையும் திடுமென்று கண்டவுடன் அதிசயித்து முகமன் கூறிவிட்டு தன் அலைபேசியை எடுக்க கையசைத்து தடுத்து, போலீஸ் கம்ப்ளைண்ட்க்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுக்க சொன்னேனே, எடுத்தாச்சா என்றவன், எடுத்தாச்சு சார். ஒரு காப்பியை சிவேஷர் சார் காலையிலேயே லாயர் மூலமாக ஸ்டேஷனில் ஃபைல் பண்ணிட்டார் சார். இது நம்ம காப்பி என்று ஒரு ஓடிஜி எனப்படும் சிறு பென்டிரைவை எடுத்து காட்டினார். இப்போ வந்துருவாங்க ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்லேருந்து. அவங்க ஒர்க் பண்ணாலும் டெய்லி இதே போல் காப்பி எடுத்து வச்சுக்கோங்க என்றவன் கணிப்பொறியின் அருகில் சென்றான். மனதில் ஏதோ உறுத்த, சிவேஷ் இங்கே தான் இருக்கானா என கேட்க, ஆமாம் சார், இப்போ தான் உள்ளே இறங்கினார் என கண்காணிப்பாளர் பதிலளிக்கவும் ஜெயவர்மன் கணிப்பொறியின் திரையை தற்போது நடக்கும் நிலவரம் காட்டும் லைவ் மோடுக்கு மாற்றினான். அதிநவீன சிசிடிவியின் காணொளி காட்சிகள் தெளிவாய் விரிய மவுஸை உருட்டியவாறே, மண்டபம் எந்த கேமராவில் வரும் எனவும் கண்காணிப்பாளர் கேமரா நம்பர் ஃபோர் அண்ட் சிக்ஸில் ரெண்டுலேயுமே வரும் சார் எனவும் நான்காவது கேமரா காட்சியை போட மண்டபமும் அதன் அருகில் சிவேஷும் மாலாவும் நிற்பது புலப்பட மாலாவை கண்டு லேசாக திடுக்கிட்டவன் ஆறாவது கேமராவின் ஒளிபரப்பிற்கு மாற்ற மண்டபத்தின் தூண்களை தொட்டு தடவியவாறே வந்து மதிவதனா தென்பட்டாள். அவனையும் அறியாமல் அவனின் கைவிரல்கள் மவுஸின் விசையை இருமுறை அழுத்தி ஜூம் செய்ய அதிநவீன கேமரா தன் வேலையை சரியாக செய்தது. தள்ளி நின்று பார்த்து கொண்டிருந்த வினய் குப்தா திரை முழுவதும் விரிந்த காட்சி கண்டு அருகில் வந்து, வாரே வா, what a classic beauty எனவும் சட்டென்று திரும்பி பார்த்த அவனின் கண்களில் கனல் கண்டு வினய் குப்தா ஒரு நொடி திகைத்து பின் கள்ளமின்றி சிரித்தவாறே, மதுரை மீனாட்சி தேவி மாதிரி இருக்கா சொன்னேன் மேன் என்றவர் அதோடு நிறுத்தாமல், சவுத் இண்டியன் கேர்ள்ஸ் தனி அழகு என்று அவனை பார்த்தவாறு சொல்லிவிட்டு அவன் இறுகுவது கண்டு, மேரி பேட்டி ஜெயின்சே மேன், என்ன கோவப்படுற, என் பொண்ணு மாதிரி ஏன் கோபம் என்று சிரிக்க இறுக்கமான ஜெயவர்மனின் முகம் சங்கடமான பாவனையை காட்டியது. லேசாக வெட்கம் வந்து போனதோ சட்டென்று முக உணர்வுகளை கட்டுக்குள் கொண்டு வந்தவன் ஜூம் அவுட் செய்துவிட்டு மண்டபத்தை நோக்கி மாற்றியவன் அங்கே இருந்த மதிவதனாவை காணாது திடுக்கிட்டான். மதிவதனாவின் கவனம் முழுவதும் தூணின் மீது இருக்க காலின் கீழே சிறிய பொந்து போன்ற அளவில் ஓட்டை இருந்ததை கவனிக்காமல் காலை வைக்க மெல்லியவளின் எடையே தாங்காது ஏதோ மடமடவென்று முறியும் ஒலி கேட்க மூன்றடி விட்டம் அளவில் உருவான பள்ளம் ஒன்று அவளை உள்ளே இழுத்து கொண்டது. அதனை யாரும் கவனிக்கவில்லை. கேமரா ஒளிப்பதிவை மாற்றிய நொடியில் நிகழ்ந்ததால் ஜெயவர்மனுக்கும் அது புலப்படவில்லை. நின்று கொண்டிருந்த இடத்திற்கு மறுபுறம் இருந்து வித்தியாசமான ஒலி வந்ததை கவனித்த சிவேஷ் மதி என குரல் கொடுக்க பதில் வராததை கவனித்து மீண்டும் ஒரு ஒரு முறை அழைத்தவாறே ஒலி கேட்ட இடம் நோக்கி விரைந்தான். அவனுக்கு முன்பே அந்த இடம் நோக்கி போகத் தொடங்கியிருந்தாள் மாலா. மதிவதனாவை காணாமல் திகைத்த ஜெயவர்மன் சட்டென்று சுதாரித்து லைவ் மோடிலிருந்து ரெக்கார்ட் மோடிற்கு மாற்றியவன் ஒரு நிமிடம் முன் நடந்தது என நேரத்தெரிவு செய்து பார்க்க அதில் மதிவதனா திடீரென தோன்றிய பள்ளத்திற்குள் விழுவது கண்டு அதிர்ந்து வேகமாக வெளியே வந்து பார்க்க சிவேஷும் அந்த இடம் நோக்கி விரைவதைக் கண்டவன் பதட்டத்துடன் தான் இருக்கும் இடத்தை சுற்றி பார்த்தான். பள்ளத்திற்குள் இறங்குவதற்காக முடிச்சுகள் இடப்பட்ட வலு வலுவான நீளமான நைலான் கயிறு தென்பட்டது. அதனை எடுத்துக்கொண்டு அவன் கயிற்று ஏணியில் இறங்கிய வேகம் கண்டு கண்காணிப்பாளரும் வினய் குப்தாவும் அலறியே விட்டனர். மலையேற்றம் பயின்றவர் போன்ற லாவகத்துடன் அந்த கயிற்று ஏணியில் சறுக்கியபடி ஐம்பது அடி உயரத்தை பத்து நொடிகளில் கடந்தவன் மண்டபத்தை நோக்கி ஓடினான். அவன் ஓடுவதைக் கண்டு அங்கு பாதுகாப்புக்கென இருந்தவர்களும் வடமாநிலத்தவரும் என்னவோ ஏதோவென்று திகைத்து அவர்களும் ஓடி வந்தனர். சிவேஷ் தங்கையை உரத்த குரலில் அழைத்தவாறே சுற்றி முற்றி பார்த்தபடியே வர மாலாவும் பதட்டத்துடன் பின்னோடு வந்தாள். திடீரென உருவாகியிருந்த பள்ளத்தைக் கண்டு திடுக்கிட்ட சிவேஷ் மதி மதி என்று அழைத்தவாறே பள்ளத்திற்குள் எட்டி பார்க்க அந்த பள்ளமானது நேராக இறங்காமல் வளைந்து சுரங்கப்பாதை போல் மண்டபத்திற்கு அடியில் செல்வதையும் மதிவதனாவின் தடமே தெரியாததையும் உணர்ந்து திகைத்து விழித்தான். மதி இதற்குள் தான் விழுந்தாளா என்று குழப்பம் வேறு. சட்டென்று செயல்பட முடியாமல் நின்றவன் சட் அந்த நேரத்தில் மூச்சு வாங்க அங்கே வந்த ஜெயவர்மனை கண்டு ஆச்சரியம் அடைந்தாலும் தங்கையின் நிலை மட்டுமே கண்முன் தெரிய, மதி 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 அதுக்குள்ளதான் விழுந்துட்டான்னு நினைக்கிறேன் என ஆமோதித்தாய் தலையசைத்தவன் வதனா வதனா என்று அவன் பங்கிற்கு அழைக்க பதில் ஏதும் இல்லை. ஜெயவர்மனின் தோளில் இருந்த கயிறை கண்டு சிவேஷ் வாங்கி அதன் ஒரு முனையை மண்டபத்தின் தூணில் கட்டிய நேரத்தில் அதன் மறுமுனையை தன் இடுப்பில் இறுக கட்டி கொண்டிருந்தான் ஜெயவர்மன்.
அப்போது அங்கே வந்த பாதுகாப்பு வீரர்கள் பதறிப்போய், சார், இது பழங்கால சுரங்கப்பாதை மாதிரி தெரியுது, அதுக்குள்ளே ஏதேனும் நச்சுவாய்க்கள் இருக்கலாம், நீங்கள் இறங்குறது ரிஸ்க்கு, ஃபயர் சர்வீஸ்க்கு கூப்பிடுங்க, தீயணைப்பு வீரர்கள் அதற்கான எக்யூப்மெண்ட்ஸ் வச்சுருப்பாங்க என்று அவனை பற்ற விழைய அவர்களின் கரத்தை விரைந்து விலக்கியவன் முகத்தில் வந்த தீவிரத்தை கண்டு சிவேஷ், ஜெய் கொஞ்சம் பொறுடா, நானும் வரேன், தனியாக உள்ள இறங்காத எனவும் மறுப்பாய் தலையசைத்தவன், இல்லை நீ மேலேருந்து பார்த்துக்கோ, ஃபோன் இருக்குல்ல, பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ்க்கு சொல்லு என்றவன் அடுத்த நொடி அந்த பள்ளத்திற்குள் சறுக்கியவாறு இறங்கியிருந்தான். இரண்டடி வரை மட்டுமே மேலிருந்து வந்த சூரிய வெளிச்சத்தில் பாதை பார்வைக்கு புலப்பட அதற்கு பின் இருள் சூழத் தொடங்கியது. சறுக்கியவாறு சென்ற பாதையானது பத்தடி தாண்டியதும் சமதளமாய் ஆனது போன்ற உணர்வு. வதனா என்று அழைத்த குரலுக்கு பதில் ஏதும் இல்லை. மிகுந்த சூட்டையும் மக்கிப்போன தாவரங்களிலிருந்து வருவது போன்ற வித்தியாசமான வாசனையையும் கொஞ்சம் கொஞ்சமாக உடலும் நாசியும் உணரத் தொடங்க நினைவு வந்தவனாய் தன் அலைபேசியை எடுத்து வெளிச்சத்தை பா பாய்ச்ச முயற்சிக்க உயரக அலைபேசி சிறு ஐந்து வாட்ஸ் பல்பளவு வெளிச்சத்தை உள்ளே பாய்ச்சியது. கும்மிருட்டாய் இருந்த இடத்தில் தான் வந்த பாதை சறுக்கலாய் இருந்தாலும் முன்பவை சிறு சிறு படிகளாய் இருந்திருக்கலாம் என்பதையும் வந்து நின்ற இடம் படிகள் நிறைவுறும் இடம் என்று உணர்ந்தவன் ஒளியை பாய்ச்சி மதிவதனாவை தேட படிகளுக்கு அந்த புறமாக தெரிந்த பள்ளத்தில் அவள் வீழ்ந்து கிடந்தது வரிவடிவம் வரிவடிவமாய் புலப்பட லேசாக மூச்சு திணற ஆரம்பிப்பதை உணர்ந்தவன் வேகமாக நகர்ந்து அவள் அருகில் சென்றான். அப்போது அவன் அலைபேசியும் ஒலிக்க ஆரம்பிக்க வேகமாக எடுத்து, சிவேஷ், வதனா சேஃப், நான் ரெண்டு முறை கைட்டை அசைத்ததும் மேலிருந்து இழு என்றவன் சற்று மூச்சு வாங்கியபடி அவளின் அருகில் சென்று அவள் மயங்கி இருப்பதை உணர்ந்து வேகமாக அவளை தூக்கி தோளில் போட முயற்சித்தவன் நான்கடி உயரமே இருந்த அந்த இடத்தில் அதை செய்ய இயலாத நிலை புரிந்தது. அமர்ந்தவாறே அவளை பற்றி தன்மேல் போட்டுக்கொண்டு உட்கார்ந்தவாறே நகர்ந்து சறுக்கல் இருக்கும் இடம் வந்ததும் மயக்கம் வருவது போல் உணர்ந்தவனாய் கயிற்றை இருமுறை இழுத்துவிட்டு அவளை இறுக கட்டி அணைத்து கொண்டான். மேலிருந்த கயிறு விசையுடன் இழுக்கப்படுவதை உணர்ந்து தன்மேல் அவளை சாய்த்து கொண்டு உரசலில் அவளுக்கு காயம் ஏற்படாதவாறு பார்த்து கொண்டான். அவனின் முதுகு இழுபட்டு அடிபடுவதையோ தோள் மற்றும் முழங்கைகளில் கரடுமுரடான தரையும் சுவரும் உரசுவதையோ அவன் உணரவே இல்லை. வதனாவை சுற்றியிருந்த கைகள் நெகிழவும் இல்லை. மயங்கத் தொடங்கிய புலன்களை அதட்டி அடக்கி விழிப்பு நிலைக்கு கொண்டு வந்தவன் மேலே இழுக்கப்பட்டு வந்ததும் வெளிச்சம்பட்டு கண்கள் கூச கண்ணை திறக்க முடியாதவனாய் இருக்க சிவேஷ் மதியை தூக்குவதையும் எல்லாரும் சேர்ந்து முதலுதவி செய்வதையும் கஷ்டப்பட்டு கண்கள் திறந்து பார்த்தவன். அவ்வளவு நேரம் இருந்த தவிப்பு அடங்கியவனாய் கண்கள் சொருகிக் கொள்ள மயங்கி போனான் ஜெயவர்மன். அன்று இளவரசி சந்திரவதனாம்பிகையின் பேச்சில் அனைவரின் கவனமும் குவிய சற்று இடைவெளி விட்டு மீண்டும் வீரம் தெரிக்கும் ஆழ்ந்த குரலில் சொன்னாள். வீரர்களின் திருவிழா போர்தானே? அவ்வீர திருவிழா கொண்டாட நேரம் வந்துவிட்டது. இரண்டு நாட்களுக்கு முன்பு நமக்கு கிடைத்த தகவல் அதற்கான எச்சரிக்கை முழக்கம் முரசொலியாகும் எனவும் காவல் தலைவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அமைச்சரும் மருதபுரியின் தலைமை ஆலோசகருமான ஆலவாய் பெருமொழியார், இளசி இளவரசியார் சொல்வது சரிதான். இரண்டு நாட்களாக இது பற்றிய அலசல் தான் மன்னரின் மனதிலும் எனினும் என்றவர் மன்னனை நோக்க, தன் ஆசனத்தில் அமர்ந்த மருதநாட்டின் தலைவன் பெருவளத்தான் நன்மாறன் யோசனையாக மகளை நோக்கி உரைத்தார். உனது திருமண அறிவிப்பை செய்ய இருக்கும் வேளையில் நெருங்கி வரும் பகை பற்றிய தகவல் வந்தது அதிர்ச்சியே. ஆயினும் முதலில் தந்தையாய் நான் செய்ய வேண்டிய கடமை இதுதானே. மன்னவனுக்கான கடமை நான் குறைவின்றி நிறைவேற்றுவேன். முதலில் உன் திருமணம். பருவத்தே பயிர் செய் என்பது நமது மூத்தோர் மொழி சந்திரா எனவும் அமைதியான குரலில், போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கும் வேளையில் மழை வெள்ளம் வந்து அடித்துச் செல்ல இருக்கும் நிலையில் பயிர் செய்வது பற்றி யோசிக்கக்கூட இயலாததே தந்தையே. பிறந்த மண்ணும் மக்களும் முக்கியமல்லவா? பாட்டனாரான கொண்டல்வண்ணன் இடைமறித்து, போர் பற்றி நீ ஏன் குழந்தாய் கவலைப்படுகிறாய்? அதற்குத்தான் நாங்கள் இருக்கிறோமே, நமது படைகள் இருக்கின்றனவே, நாங்கள் பார்த்து கொள்கிறோம் எனவும் இளவரசியின் முகத்தில் சினத்தின் சாயல் எட்டி பார்த்தது. ஏனெல் மருத நாட்டின் இளவரசியான எனக்கில் தொடர்பில்லை என்கிறீர்களா? போர்க்களத்தில் இறங்கக்கூடாது என்கிறீர்களா என கேட்கவும் பெரியவரான கொண்டல்வண்ணன், இளவரசியாய் நாட்டு நலன் காப்பது வேறு, சமரில் இறங்குவது வேறு குழந்தாய். பெண்கள் போரில் இறங்குவது நமது நடைமுறையில் அவ்வாறு கிடையாதே என வேகமூச்சுடன், இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் வகுத்தலும் தான் அரசு. எனவே மற்றவற்றில் போலவே காத்தல் தொழிலும் கூட நான் முன்னிற்கவே விரும்புகிறேன். எனது கணவன் பின்னோ படைகள் பின்னோ மறைந்து கொள்ள விரும்பவில்லை. அதுபோல் என் நாட்டிற்கும் மக்களுக்கும் பகைவர் பற்றிய அச்சங்கள் நீக்கிய பின்பே நான் என்னை பற்றி, என் அகவாழ்வு பற்றி சிந்திப்பேன். இதுவே என் உறுதி, இறுதியான நிலைப்பாடு எனது உறுதியேற்றிய குரலில் உரத்துச் சொல்லியவள் தன் கூர்மையான விழிகளை அனைவரிடமும் செலுத்த அவ்விருந்தினர் அரங்கம் பேரமைதியில் ஆழ்ந்தது. சில கண்ணிமை பொழுதுகள் யோசித்த மன்னர் பெருவளத்தான் எழுந்து, உன்னை வீர திருமகளாக வளர்த்தது எனக்கு பின் அரசை நீ ஏற்று நடத்த வேண்டும் என்றுதான் சந்திரா.
போர்க்கலைகள் கற்க நீ ஆவலாய் இருந்தபோது தகுந்த ஆசான்கள் வைத்து பயிற்றுவித்ததும் அரசியாய் நீ கோலோச்ச வேண்டும் என்றுதான். உன் விருப்பப்படியே பகைவனை வென்றுவிட்டு வெற்றி விழா கொண்டாட்டத்தையும் வெற்றிவேந்தனுடனான உன் மணவிழா கொண்டாட்டத்தையும் இணைத்தே பெரு விழாவாக நடத்துவோம். அனைவருக்கும் இது சம்மதம்தானே எனவும் சம்மதம் சொல்ல வேண்டிய பெண்ணும் ஆணும் அமைதியாய் நிற்க மற்ற அனைவரும் சம்மதம் சம்மதம் என்று ஆர்ப்பரித்தனர். அனைவரையும் பார்த்த சந்திராம்பிகை தன் வழக்கமான சிறு முறுவலுடன், இனியாவது இப்போது நாம் செய்ய வேண்டியதை பற்றி பேசலாமா? நம்மையும் நம் அண்டை நாடுகளையும் அச்சுறுத்தி கொண்டிருக்கும் களவ நாட்டு முத்துபடுகனின் அடுத்த குறி மருத நாடு அல்ல, சாளவ நாடு எனவும் அங்கு இருந்த அனைவரின் வாயிலிருந்தும் ஆ எனும் வியப்பொலி கிளம்பியது. சற்றே நிறுத்திய சந்திராம்பிகை அனைவரையும் தன் விழிகளை சுழற்றி பார்த்தாள். ஒரே பார்வையில் எவர் முகத்திலெல்லாம் அதிர்ச்சி, எவர் முகத்திலெல்லாம் அறிந்த பாவனை என்று குறித்து கொண்டவள் கூர்மையேற்றிய குரலில், மருதபுரியின் வடதிசை காவலருக்கு இது அறிந்த செய்தி போல் தெரிகிறதே எனவும் வடதிசை காவல் தலைவரான கரி என்ற கருப்பன் எழுந்தார். இளவரசி, மருதநாட்டின் வடக்கில் உள்ள புனல் காடுகளில் சில நாட்களாக களவ நாட்டு காலால் படையினரின் நடமாட்டம் தெரிந்தது. எல்லை தாண்ட முயற்சித்தால் சின்ன பின்னமாக்குவது என்ற முனைப்பில் நமது எல்லையோர காவல் படை பலப்படுத்தி கண்காணித்துக் கொண்டு இருந்தபோது திடீரென்று அவர்களுக்கு கிழக்கு புறமாக நகர்வது புரிந்தது. அதற்கு இதுதான் பொருளா? அறியோம் தேவி. ஆயினும் காடு வளம் நீர்வளம் இல்லாத கல்மலைகள் நிரம்பிய அந்த சாளுவ நாடு, அதற்கு ஏன் இவ்வளவு படை? சந்திரவாதனாம்பிகை, காரணமில்லாமல் களவநாட்டவன் படை நகர்த்தவில்லை. கல்மலைகளில் கனிம வளங்கள் குவிந்து கிடக்கின்றனவாம். வலிமையான ஆயுதங்கள் செய்ய தோதான தரமான எஃகு இருப்பதை அறிந்துதான் முத்துபடுகனின் கவனம் அங்கே திரும்பியுள்ளது. இன்று காலை வந்த தகவலின்படி இன்னும் பதினைந்து நாட்களில் சாளவத்தின் மீது போர் தொடுக்க இருக்கிறான். நமக்கான கால இடைவெளியும் அவ்வளவு நாட்கள்தான். நமது படைகளை திரட்டி மருதநாட்டின் வடக்கு எல்லைக்கு கொண்டு வந்து விட வேண்டும். சாளுவ மலைகளின் மீது செயல்பட காலாட்படையும் குதிரைப்படையும் தான் அதிகமாக தேவைப்படும். எனவே தேர்ப்படையானது எல்லை காவல் பணியை தொடர மற்ற அனைத்து படைகளும் சாளுவ நாட்டு கோட்டையின் உள்ளே களவ நாட்டு படை புகுந்து சிறிது நேரத்தில் உள்ளே செல்ல வேண்டும். அப்போது அப்படையின் நிலை பொறியில் அகப்பட்ட எலி போல் ஆகிவிடும். வெல்வது எளிது எனவும் இதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று முன்வந்தான் நால்வகை சேனை நாயகன் வெற்றிவேந்தன். அதனை மன்னரும் பெருமையுடன் ஆமோதித்தார். பின்னர் அவையோரை பார்த்து, இந்திர விழா கொண்டாட்டங்கள் தொடரட்டும். அதனை அமைச்சர் பெருமான் பெருமொழியார் கவனித்துக் கொள்வார். களவ நாட்டை ஒட்டிய வடதிசை எல்லை காவலை திசைக்காவலர்கள் நால்வரும் பார்த்து கொள்ளட்டும். துணை திசைக்காவலர்கள் மற்ற மூன்று திசைகளையும் காத்து நிற்க வேண்டும். எல்லை கிராமங்களில் புதிய வீரர்களை அதற்காக பயிற்சி கொடுக்க வேண்டும். அதே பொழுதில் மருதபுரியில் படை ஒருங்கிணைப்பு மற்றும் பயிற்றுவித்தலை நானும் மருதநாயகமும் கவனித்துக் கொள்கிறோம் எனவும் அனைவரும் அதனை ஆமோதித்தனர். அப்போது சந்திராம்பிகை, படைகள் பயிற்றுவிக்க தலைவராக வீரசேனரை நியமியுங்கள் தந்தையே எனவும், அப்படியே ஆகட்டும் சந்திரா என்ற மருதநாட்டின் மன்னர் வீரசேனனை அழைத்து வர ஒரு காவல் வீரனை பணிக்க சற்று நேரத்தில் அங்கே வந்தான் வீரசேனன். அவனிடம் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டதும் யோசனையில் ஆழ்ந்தவன் மன்னரை பார்த்து, பயிற்றுவிப்பாளனாக மட்டுமல்லாமல் மருதநாட்டின் சார்பில் போரிலும் கலந்து கொள்ள அனுமதி வேண்டும் எனவும் மிகுந்த மகிழ்வுடன் அவனை ஆறத் தழுவிக்கொண்டார் மன்னர். கொடைநாட்டின் இளவல் சேலை நாயகன் இதில் இணைவது மருதநாட்டின் பாக்கியமே, அப்படியே செய்யுங்கள் என்றதும் மலர்ந்த முகத்துடனும் அன்புடனும் நோக்கின இருவிழிகள் என்றால் பூரித்தும் காதலுடனும் நோக்கின இருவிழிகள். கொடை நாட்டிற்குள் நுழைந்த இளவரசர் ஜெயசிம்மன்வர்மன் நாடு விழாக்கோலம் பூண்டிருப்பது கண்டு வியப்புடன் தன் தேரை செலுத்தியவாறு அரண்மனையை அடைந்தான். கோட்டை வாசலில் முழக்கப்பட்டு வரவேற்பு பறையொலி கேட்டு கொடைநாட்டின் மாமன்னன் ராஜா குலோத்துங்க மாறவர்மனும் பட்டத்து அரசியும் சிம்மவர்மனின் தாயாருமான பதுமன் தேவியும் இளையராணிகள் மூவரும் அரண்மனை வாயிலில் காத்து நிற்க அவர்களுடன் நின்ற வேணாடு மற்றும் வளநாட்டு மன்னர்களைக் கண்டு சிம்மவர்மனின் விழிகள் யோசனையில் சுருங்கின. சரியான வேளையில்தான் வந்திருக்கிறாய் சிம்மா. தற்போதுதான் திருமணத்திற்கான நன்னாள் குறிக்க திட்டமிட்டு கொண்டிருந்தோம் என்று கம்பீரமான முறுவலுடன் கூறிய தந்தையாரை யோசனையுடன் பார்த்தவன், நீ மருதநாடு சென்று இருப்பதாக தகவல் வந்தது என அவர் தொடரவும் அவர் என்ன கேட்கப் போகிறார் என்று புரிந்தவனாய் சிறு கண் சமிச்சை மூலம் மேலும் தொடரா விடாது தடுத்தான். இரண்டு நாட்களாக பயணம் செய்து களைத்திருப்பாய். நீராடி புத்தாடை அணிந்து கொண்டு வா. இளவரசிகள் உனக்காக காத்திருக்கிறார்கள். சில சடங்குகள் இருக்கின்றன, முடித்து நன்னாள் குறிக்க வேண்டும் எனவும் உணர்வு துடைத்த முகத்துடன் சம்மதமாய் தலையசைத்தவன் தனது தனி மாளிகை நோக்கிச் சென்றான். அன்று இரவு தனது மாளிகையின் நிலா முற்றத்தில் நடந்து கொண்டே இருந்தவன் முழு நிலவு நாள் கடந்து நான்கு நாட்கள் ஆகிய நிலையில் லேசாக ஒரு பக்கமாக தேய்ந்து இருந்தாலும் தன் தன்னொளியால் வசீகரித்த நிலவை பார்த்தவாறு நின்றான். அப்போது அவனின் தோளில் விழுந்த கை யாருடையதென்று உணர்ந்தவனாய் திரும்பியவன் தந்தையாரைக் கண்டு வணங்கினான். வேலனிடமிருந்து தகவல் வந்திருக்கிறது. மருத நாட்டின் படையை பயிற்றுவிக்கப் போகின்றானாமே, அங்கேயே தங்கிவிட நீயும் அனுமதி அளித்து விட்டாயாமே என வினவ ஆமோதிப்பாய் தலையசைத்தவன் நிலவை வெறிக்க மகனின் முகத்தை மருத நாட்டிலிருந்து வந்ததிலிருந்து கவனித்து கொண்டே இருந்தவர் கேட்டார். என்ன சொல்கிறாள் மருதநாட்புரியின் வருங்கால ராணி சந்திரவதனாம்பிகை என்றவனின் குரலில் இருந்த பாவனை கண்டு சிம்மவர்மனிற்கு சினம் ஏறியது. என்ன சொல்வாள்? உறவாக வேண்டாம், நட்பாக இருப்போம் என்று விட்டாள் என்று சொல்லி நிலவிலிருந்து பார்வையை நகர்த்தி அங்கே ஒளிர்ந்து கொண்டிருந்த தீப்பந்தத்தை வெறிக்கத் தொடங்கியவனின் குரலில் தெரிந்த ஆயாசத்தை புரிந்து கொண்டவர் நகைத்து, நண்பர்கள் இருவருமே மருத நாட்டு பெண்களிடம் மயங்கிவிட்டீர்களோ எனவும் வியப்பாக திரும்பி பார்த்தான் தந்தையை. அவ்வளவு உனக்கு பிடித்திருக்கிறது என்றால் மருத நாட்டின் மீது படையெடுத்துச் சென்று சிறையெடுத்து வந்துவிடலாமே என கூறவும் கோபமாய் பார்த்தவன், வேறு ஒருவனை விரும்பும் அவளை கவர்ந்து வந்து சுகிக்கும் அளவுக்கு எனது ஒழுக்க நிலை தாழ்ந்துவிடவில்லை என்றான் கர்ஜனையாக. மாசேனை தலைவர் மருதநாயகத்தின் புதல்வன் வெற்றிவேந்தனுடன் திருமண பேச்சுவார்த்தைகள் நடக்கின்றன போலவே வேடன் குறிப்பாய் தகவல் அனுப்பியிருக்கிறான் எனவும் சிம்மவர்மனின் முகம் இறுகிய விதம் கண்டு போதும் விளையாட்டு என்று நினைத்தவரை, அதைவிட முக்கிய தகவல் நம்முடைய ஒற்றர்கள் கொண்டு வந்திருக்கின்றனர் சிம்மா. முத்துவடுகனை எதிர்க்க மருதநாடு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறது. இளவரசியின் தலைமையில் தாக்க திட்டமிட்டு தயாராகி கொண்டிருக்கிறதாம். வீரமங்கைதான், நம் யார் உதவியையும் கோரவில்லை எனவும் திரும்பி தந்தையை பார்த்த சிம்மவர்மனின் முகத்தில் சிறு முறுவல் தோன்றியது. அவள் கேட்க மாட்டாள் என்றவன் நிமிர்ந்து நிலவை வெறித்தவாறே, தந்தையே என்று மெல்லமாய் அழைத்தான். ஏதோ யோசனையில் இருந்தவர் நிமிர்ந்து தனையனின் முகம் பார்க்க, திருமண ஏற்பாடுகள் வெகு விரைவாக நடப்பது போல் தோன்றுகிறது. சில திங்கள் கழித்து செய்தால் என்ன என்று கேட்க, அதனால் நிலை மாறப்போவதில்லை சிம்மா என்று அழுத்தமாய் உரைத்தவர் கண்டிப்பான குரலில், ஒன்று நினைவில் கொள், வேணாடு மற்றும் வளநாடுகளுடனான திருமண உறவு செய்து கொள்ள விழைந்தது கொடைநாடுதான். அதில் ஏதேனும் மாற்றம் செய்ய நினைத்தால் இரு நாட்டின் பகையை சந்திக்க நேரும் என்பது ஒருபுறம் இருக்க, கொடைநாட்டு மன்னனின் வாக்கு தவறியதாய் ஆகிவிடும். அந்நிலைக்கு நீ என்னை தள்ள மாட்டாய் என்று நம்புகிறேன் என்றவர் நிமிர்வுடன் அவ்விடம் நீக்கினார் நீங்கினார். போகும் தந்தையை பார்த்தவன் முகத்தில் இறுக்கம். கண்களை ஒரு முடி ஒரு முறை மூடி திறந்தவன் நிமிர்ந்து நிலவை பார்த்து மெதுவாய் கேட்டான், ஏனடி உன்னை நான் சந்தித்தேன்? தொடரும்.